மத்திய அரசின் இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தின் வழியாக இனி இவர்களும் பயன்பெற முடியும் அப்படிங்கிற ஒரு புதிய அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அது தொடர்பாக தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே முடிஞ்சால் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் இந்த இலவச மருத்துவ காப்பீடு திட்டமான ஆயுஷ்மான் பாரத் என்ற பெயரில் ஒரு திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்தில் இணைந்து கொண்ட குடும்பங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கப்படுது. இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் செயல்பாட்டில் இருக்கக்கூடிய அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் இந்த அட்டையை காண்பித்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவச மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்ள முடியும். இந்த திட்டத்தின் கீழ் தற்போது எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் இலவச சிகிச்சை பெற முடியும்ன்ற ஒரு அறிவிப்பை தான் மத்திய அரசு புதியதாக வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் எப்படி செயல்படுத்தப்பட்டு வருது அப்படின்னா, முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்துடன் இணைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. இந்த திட்டத்தின் வழியாக ஐம்பத்தைந்து கோடி பயனாளிகள் இலவச மருத்துவ சேவைகளை பெற்றிருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த திட்டத்தில் பயனடைவதற்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, அதற்கு என்னென்ன சான்றிதழ்கள் தேவை, இது எல்லாமே நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.